TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நாட்டு பருப்புகள், சல்பர் இல்லாத தேங்காய், ரசாயன கலப்பு இல்லாத எண்ணெய் வகைகள். தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். vadalur peruveli தலத்தை காப்பதற்கான போராட்டம் 1.25 ஆண்டுகளை கடந்தும் சென்று கொண்டிருக்கிறது. எப்படியாவது அந்த இடத்தை பாதுகாத்து விட வேண்டும் என்பதற்காக உண்மையாகவே பெருவெளித்தலம் பற்றின அருமையை அறிந்தவர்கள், வள்ளல் பெருமானாருடைய பெருவெளித்தல தத்துவத்தை அறிந்தவர்களெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்படியாவது திமுக அரசை திருப்திப்படுத்திவிட வேண்டும், அவர்களிடம் ஏதாவது ஒரு பலனை பெற்றுவிட வேண்டும், அதன் மூலமாக இந்த சன்மார்க்க சங்கத்தையே தங்கள் வசம் ஆக்கிக் கொள்ள வேண்டும், மேடைகள் போட வேண்டும், மாலைகள் வேண்டும், பட்டங்கள் வேண்டும், பணம் வேண்டும், பதவி வேண்டும், படாடோபம் வேண்டும், ஆடம்பரம் வேண்டும், ஆக மொத்தம் சன்மார்க்கத்தை கிட்டத்தட்ட ஒரு திமுக கட்சி போலவே நடத்த வேண்டும் என்று ஒரு சிறிய குழு ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு vallalar ஐ பற்றியும் கவலை இல்லை, பெருவழித்தலம் என்கிற அதன் தத்துவத்தை பற்றியும் கவலை இல்லை, சன்மார்க்கத்தை பற்றியும் கவலை இல்லை. ஆனால் சன்மார்க்கர்கள் என்ற பெயரில் சன்மார்க்க போர்வையில் இவர்கள் செய்வதெல்லாம் அரசியல் தானே தவிர ஆன்மீகம் அல்ல, மெய்யியல் அல்ல என்பது கடந்த 1.25 ஆண்டு காலமாக உற்று நோக்கக்கூடிய ஒவ்வொருவருமே என்று உணர்ந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வெள்ளையன் வெள்ளை சட்டை போட்டு இதில் சொல்லுவாங்கல்ல, இதுக்கு தான் வெள்ளையும் சொல்லையுமா தெரிஞ்சியா என்பதை போல இவர்களெல்லாம் வெள்ளையும் சொல்லையுமாக தெரிந்தவர்களெல்லாம் இவர்களுக்குள் முழுக்க முழுக்க அதை ஒரு வணிகமயமாக்கி விட வேண்டும், அதை அன்றாடம் வரிசையில் சென்று டோக்கன் போட்டு சிறப்பு தரிசனம் செய்யக்கூடிய சராசரி கோவில்கள் போல ஆக்கிவிட வேண்டும், அதற்கு சர்வதேச நிதியத்தை பெறுவதற்கான அந்த நன்கொடைகளை பெறுவதற்கான அந்த இடங்களெல்லாம் போய் அமர்ந்து கொள்ள வேண்டும். இயக்குனர் பொறுப்பு, துணை இயக்குனர் பொறுப்பு, ஒவ்வொன்றுக்கும் சித்த மருத்துவத்திற்கு ஒரு இயக்குனர் பொறுப்பு, அதே போல முதியோர் இல்லத்திற்கு ஒரு பொறுப்பு என்று இருக்கிற 2-3 பேர் அல்லது 3-4 பேர் இப்பொழுதே அங்கே பதவியில் அமர்ந்து கொண்டதைப் போலவும் பல லட்சக்கணக்கான பணத்தை அவர்கள் சம்பாதிப்பதைப் போலும் சன்மார்க்கத்துக்கு தாங்கள் தான் சேவை செய்ய போவது போலவும் இப்படி ஒரு முழுக்க முழுக்க ஒரு புறத்தன்மை, மெய்யியலில் மிக முக்கியமாக அகத்தன்மை வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழாவது அறிவுக்கு சொந்தக்காரர்களே முழுக்க முழுக்க புற வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்க எப்படியாவது போய் அரசியலில் எதையாவது செஞ்சு சம்பாதிச்சுட்டு போங்க, நான் வேண்டான்னு சொல்ல, அது உங்களுடைய பிரியம். ஆனால் அதற்கு சன்மார்க்கத்திற்குள் நீங்கள் கை வைப்பது என்பதுதான் இந்த 1.25 ஆண்டுகளாக வள்ளற்பெருமானாரும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அதே போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் தொடர்ந்து இந்த உலகத்திற்கு இவர்களினுடைய முகத்திரையெல்லாம் கிழித்து தொங்கவிட்டு காண்பித்துக் கொண்டிருக்கிறார்.
இவர்கள் தொடக்கத்திலிருந்து சொன்ன பொய்களை மட்டும் நாம் கொஞ்சம் அப்படியே திரும்பி பார்த்துருவோம். முதல்ல இவர்கள் சொன்ன பொய் என்ன? வடலூரில் 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டப்படும் என்பது இவர்கள் சொன்ன முதல் பொய். இவர்கள் vadalur என்கிற ஒட்டுமொத்தமான வடலூரில் தான் கட்டுவார்கள் என்றிருந்தார்கள், என்று இருந்தோம் அனைவருமே. ஆனால் இவர்கள் எங்கே கட்ட துணிந்தார்கள்? peruveli தலத்திற்குள் கட்ட துணிந்தார்கள். ஆக பெருவெளிக்குள் கட்டுகிறோம் என்று இவர்கள் முதலில் சொல்லாமல் வடலூரில் கட்டுகிறோம் என்று பொத்தாம்பொதுவாக சொன்னது இவருடைய முதல் பொய். அடுத்ததாக சர்வதேச மையம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 3.78 ஏக்கர் நிலத்தில் மட்டும்தான் கட்டுறோம், மீதமெல்லாம் பக்தர்களுக்கு வசதிகளை செய்து கொடுப்பதற்காக கட்டுகிறோம் என்று அடுத்த பொய்யை சொன்னார்கள். இத்தனை ஆண்டு காலம், 150 ஆண்டு காலம் எந்த வசதியும் இல்லாமல் வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் என்றாவது இது தொடர்பாக புகார் கொடுத்தார்களா? அங்கே நடமாடும் கழிப்பறையை வைத்து விட முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய நிகழ்ச்சியாகட்டும் அல்லது மைக்கேல் ஜாக்சன், மறைந்த மைக்கேல் ஜாக்சனுடைய நிகழ்ச்சியாகட்டும், அது போன்ற இடங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய 1-2 நாட்களுக்கெல்லாம் அங்கே வந்து நிரந்தரமாகவா வந்து கழிப்பறை கட்டுகிறார்கள். இவ்வளவு ஏங்க திமுக மாநாடு நடத்துதுங்க, 2 நாள் மாநாடு, 3 நாள் மாநாடு என்று நடத்துகிறார்கள். அந்த திமுக மாநாடு நடத்துவதற்கு இவர்கள் என்ன நிரந்தரமாக கொட்டகை அமைத்துக் கொண்டு, நிரந்தரமாக கழிப்பறை அமைத்துக் கொண்டு, நிரந்தரமாக தங்குமிடம் அமைத்துக் கொண்டு அவர்கள் மாநாடுகளை நடத்துகிறார்கள். ஒரு ஆண்டு இந்த ஊரில் சேலத்தில் நடத்துவாங்க, இன்னொரு ஆண்டு வேற எங்க நடத்துவாங்க. அப்போ அங்கே வரக்கூடியவர்கள் எல்லாம் யாருமே சிறுநீர் கழிப்பதில்லையா, கழிவறை போவதில்லையா, நடமாடும் கழிப்பறைகள் பயன்படுத்தப்படுவதில்லையா? அப்படி ஆண்டுக்கு ஒரு நாள் தைப்பூசம் 2 நாட்கள் 3 நாட்கள் என்று வைத்துக் கொண்டாலும் கூட 20 லட்சம் பேர் வரக்கூடிய இத்தனை ஆண்டு காலமாக 150 ஆண்டு காலம் வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அடிப்படை பிரச்சனையே எழவில்லை. ஆனால் இதெல்லாம் இருப்பதை போல கற்பனை செய்து கொண்டு மொத்தத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சர்வதேச மையம் 100 கோடின்னு திட்டம் போட்டாச்சு. அங்கே எதிர்ப்பு வந்த உடனே, ஏனென்றால் அது ஒரு peruveli தலம். அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தெள்ளத் தெளிவாக சொல்கிறார், திரு அருட்பெருவெளி தலம் என்கிறார். வெளி என்றால் என்ன என்பது குழந்தைக்கு கூட தெரியும். ஒரு சின்ன குழந்தைகிட்ட நீங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து வெளியில போற குழந்தைகிட்ட பாப்பா எங்க பாப்பா போறேன்னு கேட்டா வெளியில போறேன்னு சொல்லும் இல்லைங்களா? வெளியில நின்று இருக்கிற குழந்தைய வந்து எங்க பாப்பா போறேன்னா உள்ள போறேன்னு சொல்லும். அப்ப வெளியில போறேன்னு சொன்னா விண்வெளிக்கு போறேன்னு அந்த குழந்தை சொல்வதாக பொருள் என்று இந்த 7வது அறிவுக்கு சொந்தக்காரர்கள் வாயை திறந்தாலே பொய் பேசக்கூடிய இந்த பொய்யர்கள் இதை வந்து விண்வெளி என்பதை போல கற்பனை செய்து கொண்டு இவர்கள் ஒரு நாடகம் ஆடினார்கள். அதுவும் வந்து வேலைக்காகல. அதன் பிறகு 72 ஏக்கரில் வந்து நாங்கள் அங்கே வந்து முழுக்க முழுக்க அடைத்து கட்டுவோம் என்று அமைச்சர் சொல்லிட்டார். ஆனால் இவர்கள் இல்லை இல்லை 3.78 ஏக்கரில் தான் கட்டப்படுகிறது என்று சொன்னார்கள். அடுத்ததாக ஒட்டுமொத்தமாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் எல்லாம் இதற்கு குரல் கொடுத்திருக்கிறார்கள், கட்ட சொல்லியிருக்கிறார்கள் என்று அடுத்த பொய்யை சொன்னார்கள். இவர்கள் இவர்களுக்கு ஆதரவான திமுகவினரை வைத்துக் கொண்டு ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தி, ஒரு பொய்யாக போட்டோ ஷூட் நடத்தி, பொய்யாக ஒப்புதலை பற்றி எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக சன்மார்க்க சங்கத்தினர் செய்தது போல பொய் சொன்னார்கள். அதன்படி அடுக்கடுக்கான பொய்கள். அதற்கு மிகப்பெரிய பொய் என்னன்னா, சர்வதேச மையம் கட்டுவதற்கு தேவையான எந்த அடிப்படை அனுமதிகளையும் பெறவில்லை. அவர்களுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய எந்தெந்த துறைகளெல்லாம் ஒரு கட்டடம் கட்டினால் பெற வேண்டுமோ எந்த அனுமதியுமே பெறவில்லை. அனுமதி பெறாமல் அவர்கள் பொய் பேசினார்கள். இது வந்து அரசாங்கம் கட்டுகிறது, எப்படி வேண்டுமானாலும் கட்டலாம் என்ற பொய் பேசினார்கள். நீதிமன்றம் நறுக்கென்று தலையில் கொட்டியது. ஏன் அரசாங்கம்னா அனுமதி வாங்கக்கூடாதாண்டு. சரி, அப்படியாவது போய் உடனே வாங்கிட்டு வந்தாங்க. ஒரே நாளில் கிட்டத்தட்ட 2-3 நாட்களில் வந்து மின்னல் வேகத்தில் அனுமதியோடு வந்து நின்றார்கள். அத்தனையும் பொய். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே மாட்டினார்கள். தவறாக இவர்கள் வந்து அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். அப்போ திரும்ப போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. திரும்ப வாங்கிட்டு வந்தால் அதை விட கொடுமை. ஒரு ஒப்புதல் பெற்றுவிட்டு ஒரு வேலையை செய்துவிட்டு அதற்கு பிறகு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. நம்மளாம் என்ன பண்ணுவோம், முதல்ல விண்ணப்பத்தை கொடுப்போம், அப்புறம் தான் பொருள் வரும். ஒரு பொருளை வாங்கிவிட்டு அப்புறம் விண்ணப்பம் தயார் செய்திருக்கிறார்கள். அதற்கு நீதிமன்றம் கடுமையாக சொன்னது. ஒரு படி மேலே போய் என்ன சொல்லுச்சு, இப்போ போன சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது தான், நீங்கள் தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது இல்லையா, நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப நீங்கள் சட்டங்களை திருத்தி கொண்டு வாங்க அப்படின்னே நீதிபதி கடுமையாக சாடினார். ஆனால் எந்த விதமான இவர்களுக்கு அதெல்லாம் பற்றி இப்படி அசிங்கப்படுத்துகிறார்களே, அதிலும் குறிப்பாக வள்ளற்பெருமானாருக்கு உலகத்திற்கே வந்து ஐந்தொழில் புரிகின்ற, உலகத்திற்கே கொல்லாமையை போதிக்கின்ற, புலால் உண்ணாமையை போதிக்கின்ற, அன்பை போதிக்கின்ற, தயவை போதிக்கின்ற சமரசமான ஒரு உலகத்தை படைக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய, சாதி மத ஏற்றத்தாழ்வற்ற ஒரு உலகத்தை படைக்க வேண்டும் என்று சன்மார்க்க உலகமே இறுதியான ஒரு வந்து பாதை என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய மென்மையான மிக உயர்ந்த சொற்களால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு மிக உயர்ந்த தன்மையில் இருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இடத்தை எந்த அளவிற்கு கேவலமாக இப்படியெல்லாம் நீதிமன்றத்தில் சென்று அங்கே இத்தனை ஏச்சுக்களும் பேச்சுக்களும் தலையில் குட்டுகளும் வாங்க வேண்டி இருக்கிறது என்றால் இவர்கள் எந்த அளவிற்கு இந்த சன்மார்க்கத்தை மதித்திருக்கிறார்கள் என்று சற்று எண்ணி பாருங்கள். உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்கத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்தால், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் விருப்பமாக இருந்தால், இறைவனுடைய விருப்பமாக இருந்தால் இது எவ்வளவு எளிமையாக அனைவருடைய ஒற்றுமையோடும் இது கட்டப்பட்டிருக்கும். ஆனால் அவ்வாறு கட்டினார்களா? அங்கே கட்டக்கூடாது என்று சொல்ல வந்தவர்களை, ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை அவர்களை அடக்குமுறை செய்து வஜ்ரா வாகனங்களை வைத்து கண்ணீர் புகை குண்டுகளை வைத்து அந்த நிலத்தை 80 காணி நிலத்தை தானமாக கொடுத்த அந்த பார்வதிபுரம் அப்பாவி மக்களை, பெண்களை எல்லாம் அவர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடுத்து அவர்களெல்லாம் சிறையில் அடைத்து பிணையில் வர முடியாத வழக்கை தொடுத்து இன்று வரை வழக்கை திரும்ப பெறாமல் அவதூறு பரப்பிக்கொண்டு அவர்கள் மீது குறிப்பாக அந்த 80 காணி நிலத்தை அவர்கள் தானமாக தரவில்லை, விலையாக கொடுத்து விட்டார்கள். எனவே அவர்களுக்கும் இதுக்கு தொடர்பில்லை என்றெல்லாம் பொய் பேசி, அதே போல அந்த 80 காணி நிலத்தை கொடுப்பதற்கான அந்த ஆவணத்தை அந்த நூலிலிருந்து எடுத்து அங்கொரு பொய் பேசி, நீதிமன்றத்தில் இது மக்களுக்கான வசதிக்காக தான் செய்கிறோம் என்று பொய் பேசி எல்லா இடங்களிலும் பொய் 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 பொய், மறைப்பு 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 என்பதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய பொய், இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு என்று. இடுக்கு என்றால் உலகத்தில் அடுத்ததாக எப்படி வெளி என்றால் என்ன, வெளியில் என்றால் வெட்ட வெளி என்று உலகில் உள்ள அனைவருக்குமே தெரியும். ஏங்க, வடிவேலு படத்தில் வருதுங்க. வடிவேலு அர்ஜுனு வந்து நேற்று கூட அதை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சிரிப்பு வந்து விட்டது. வடிவேலு அர்ஜுனு வந்து காவல்துறை பணியாற்றுவாங்க. ஒரு கைதியை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த கைதி போகும்போது என்ன சொல்லுவான், எங்கள் அம்மாவை பார்த்து ஆசி வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவான். அங்கே போய் அவர் வீட்டு முன்னாடி போய் இவர்கள் அமர்ந்து கொண்டு உள்ளே போய் ஆசி வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புவாங்க அந்த கைதியை. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ரொம்ப நேரம் ஆயிரும், அந்த கைதி வரமாட்டான். உடனே வடிவேலு போய் திறந்து பார்ப்பார். அப்போ சொல்லுவார், என்ன அது வெட்ட வெளியா இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ வெட்ட வெளி என்றால் என்ன? திறந்த வெளி என்று அர்த்தம். ஆக திறந்த வெளி வெட்ட வெளி என்றால் இவர்கள் விண்வெளி என்று பொய் பேசினார்கள். அதற்கு அடுத்தபடியாக இவர்கள் மிக முக்கியமான ஒரு பொய் பேசினார்கள். அங்கே நீங்கள் வந்து வணங்கிவிட்டு அங்கே சுற்றி வந்து இங்கே வந்து அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்றார்கள். அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்று எந்த இடத்திலுமே வள்ளல் பெருமானார் கூறல. தியானங்கள் எல்லாம் தேவையில்லை என்று சொல்கிறார்கள். ஆக இவர்களுக்கு அடிப்படை தெரியவில்லை, பெருவெளித்தலத்தினுடைய தத்துவம் தெரியவில்லை. மாறாக இவர்களாக ஒரு தத்துவத்தை உருவாக்கி கொண்டு மக்களை எய்த்து பொய் பேசினார்கள். ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்க, ஞான சபைக்கு எந்த பவரும் கிடையாதுங்க, அது பெருவெளித்தலம் என்பது வந்து சும்மாங்க, அது விண்வெளியை குறிக்கக்கூடியது. அங்க சுத்தி இருக்கிற காலி இடத்தை எதுக்கு தெரியுமா வள்ளல் பெருமானார் விட்டு வச்சாரு? பிற்காலத்தில் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையில் திமுக ஆட்சி வரும், அப்பொழுது சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர் ஆவார். அதே போல இங்கே தலைமைச் சங்கம் என்ற ஒரு லெட்டர் பேடு சங்கம் ஒன்று உருவாக்கப்படும். அவர்கள் வந்து இங்கே வந்து கட்டடங்கள் கட்டி டோக்கன் போட்டு அங்கே வந்து பன்னாட்டு மக்கள் எல்லாம் வந்து சேருவதற்கேற்ப கழிப்பறையை கட்டி அங்கே விலைக்கு விற்கக்கூடிய கேன்டீன் என்ற உணவை செய்து ஒரு மல்டி குசின் ரெஸ்டாரண்ட் எல்லாம் கட்டி அதை மிக மாடர்னாக மாற்றுவார்கள். அதற்காகத்தான் வள்ளல் பெருமானார் விட்டு வைத்தார் என்று அண்ட புழுகு புழுகுகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய புழுகு பொய் என்னவென்றால், ஆண்டுக்கு 13 நாட்கள் தான், மாத பூசத்தன்றும் தைப்பூசத்தன்றும் மட்டும்தானே அங்கே வந்து வழிபாடு, மீத நாட்கள் எல்லாம் பாழடைந்து கிடக்கிறது என்று வாய் கூசாமல் பொய் பேசினார்கள் இந்த டேஷ் டேஷ் டேஷ். அதுக்கு என்ன நீங்கள் பேர் இட்டுக்கணுமோ இட்டுக்குங்க. ஆக மனசாட்சியே இல்லாமல் பெருவழித்தலம் சன்மார்க்கம் பற்றி கொஞ்சம் கூட நீங்கள் வந்து ஒரு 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 அதை பற்றின ஒரு அச்சமோ அதை பற்றின மதிப்போ மரியாதையோ இல்லாது எவ்வளவு கீழ்த்தரமாக அதை நடத்த முடியுமோ அதே போல் நீங்கள் வந்து நகராட்சி குப்பைகளை கொண்டு கொட்டச் செய்து அதற்கு பிறகு பராமரிக்காமல் விட்டு உணவும் சரியாக போடாமல் விட்டு அங்கே பராமரிக்க ஆள் இல்லை, உணவு சரியாக போட ஆள் இல்லை, அங்கே அழுக்காக கிடக்கிறது, அங்கே பாட்டில்கள் எல்லாம் கிடக்கிறது, மதுபானம் குடிக்கிறார்கள், பாலியல் பிரச்சனைகள் எல்லாம் அங்கே இருக்கின்றன என்றெல்லாம் சொல்லி இதற்கு ஒரே தீர்வு சர்வதேச மையம் அமைந்தால்தான் இதற்கு தீர்வு என்று அண்ட புழுகு புழுகினார்கள். எல்லாவற்றையும் விட சர்வதேச மையம் அமைந்தால்தான் அந்த நகரமே புனித நகரமாக மாறும் என்று திருவாய் மலர்ந்த அருளினார் இந்த இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர்.
அங்கே உள்ள மாமிச கடைகளை இதுவரை அகற்றவில்லை. அந்த மாமிச கடைகளை அகற்றுவதற்கு சர்வதேச மையம் வர வேண்டுமா? அங்கே மதுக்கடைகளை அகற்றுவதற்கு சர்வதேச மையம் வர வேண்டுமா? அங்கே வாயிற்காப்பாளர்களை வைத்து செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய 4 பேரை சம்பளத்துக்கு அமர்த்தி அதை பாதுகாப்பதற்கு சர்வதேச மையம் வேண்டுமா? இன்று அதையெல்லாம் விட மிகப்பெரிய பொய் பித்தலாட்டம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே வெட்டப்பட்ட குழிகளை மூட வேண்டும், அங்கே ஆபத்து, பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆபத்து என்று நீதிமன்றத்தில் சொன்னபோது நீதிபதி என்ன சொன்னார்? அதை சுற்றிலும் வந்து தகடு வைத்து அடைத்து விடுங்கள் அப்படின்னு சொன்னார். உடனே அவர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? அந்த பள்ளத்திற்கு மட்டும் தகடு வைத்து அடைத்திருந்தால் இன்று வந்து அதற்குள் யார் உள்ளே நுழைந்து மது அருந்துவதோ அல்லது இரவு நேரத்தில் தவறானதற்கோ பயன்படுத்த மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க கட்டப்போற கட்டடத்துக்கெல்லாம் சேர்த்து பெரிய அளவில் தகரக்கொட்டையை வைத்து விட்டார்கள். இன்று இரவில் அந்த தகரத்தை எடுத்துவிட்டு உள்ளே சென்று மது அருந்தக்கூடிய திறந்த வெளி திமுக மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய திராவிட மாடல் பாராக இன்று பெருவெளித்தலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் விட வந்து பார்த்தீங்கன்னா பாலிகளுக்கான திறந்த வெளி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லாட்ஜாக தற்பொழுது அது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற தகவல்கள் எல்லாம் நமக்கு வர வர நெஞ்சிலிருந்து நமக்கு இதயத்திலிருந்து ரத்தம் கசிகிறது. இத்தனை பொய்களை, இத்தனை அவதூறுகளை வள்ளற்பெருமானார் மீதும் ஞானசபை மீதும் சன்மார்க்கத்தின் மீதும் பரப்பிவிட்டு அங்கே ஒரு 100 கோடி ரூபாய் கட்டடத்தை கட்டி அதை வந்து சாதாரணமாக மடமாக மாற்றிவிட வேண்டும் என்கிற வணிக நோக்கத்திலான ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக மாற்றிவிட வேண்டும் என்கிற இவர்களை ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து குறிப்பாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் இது போன்ற கேள்விகளை எல்லாம் கேட்காமல் மௌனம் காத்துக்கொண்டே இருந்த காரணத்தினால்தான் இன்று அவர்கள் இப்படிப்பட்ட அடுத்த பொய்யாகிய இன்று உச்சநீதிமன்றம் சொன்ன உத்தரவுக்கு நேர்மாறான ஒரு பொய்யை இவர்கள் புரளியை இங்கே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். வழக்கு என்ன? இந்த தொடர் போராட்டம் 1.25 ஆண்டு காலமாக போராட்டம், அறப்போராட்டம், ஆர்ப்பாட்டம், அதே போல சாலை மறியல், இப்படி பல்வேறு வடிவங்களில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் சட்ட போராட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் மாறியது, மார்ச் மாதத்திலிருந்து மாறியது. அதற்கு பிறகு 2 பேர் மனு தாக்கல் பண்ணாங்க. ஒருவர் தாக்கல் செய்த மனு அதற்கு மேல் அவர் அதை எந்த நடவடிக்கை எடுக்கல, அது அப்படியே வந்து ஒதுங்கிருச்சு. வினோத் ராகவேந்திரா என்கிற ஒருவர் மட்டும் தொடர்ந்து வந்து தற்பொழுது போராடி கொண்டிருக்கிறார். வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வந்து சன்மார்க்கத்தை உள்வாங்கிக் கொண்டு, சன்மார்க்கத்தினுடைய தத்துவங்களை உள்வாங்கிக் கொண்டு, பெருவெளித்தலத்தினுடைய பெருமைகளை அருமைகளை உள்வாங்கிக் கொண்டு அவர் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அந்த தருணத்தில் வந்து வழக்கு தொடுக்கப்பட்ட போது இவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்படி எதிர்ப்பு வந்த உடனே 72 ஏக்கரை ஏ சைட் என்று மனை ஆ என்று வைத்துக்கொண்டு 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய vallalarக்கு சொந்தமான இன்னொரு இடத்தை சைட் பி என்று குறித்து கொண்டார்கள். அதை வந்து மனை ஆ என்று குறித்து கொண்டார்கள். இங்கே நெருக்கடி அதிகமாக அதிகமாக வழக்கு வந்து தொடர்ந்து வந்து உயர்நீதிமன்றத்தில் முன்னேறி போய் கொண்டிருக்கும் போது இவர்கள் என்ன செய்தார்கள்னா, முன்வாசல் வழியாக வராமல் பின்வாசல் வழியாக வருவதற்கு, ஏன்னா அவங்களுடைய குணமே அதுதானே, நேரடியாக வர்றதுக்கு வந்து அதற்கு நேர்மை வேண்டும், சன்மார்க்கத்தின் மீது மரியாதை வேண்டும். பின்வாசல் வழியாக வருமாறு என்ன செஞ்சாங்கன்னா, 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த பி சைட்டில் இந்த 100 கோடி ரூபாய் திட்டத்தினுடைய 3 கட்டடங்களை மட்டும் கட்டிக்கிறோம் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் கேட்டாங்க. இந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது அப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, இவர்கள் சொன்னது என்னன்னா, ஜோதி வழிபாட்டிற்கு மக்கள் வந்து நிற்பார்கள், அப்பொழுது தடையாக இருக்கக்கூடாதுன்னா கட்டடம் வேண்டான்றீங்க. 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சைட் பியில் வந்து அங்கே கட்டினால் என்ன மறைக்கப் போகிறது என்று நீதிபதி கேட்டு அங்கே கட்டிக்குங்க அப்படின்னு அனுமதி கொடுத்துட்டார். ஆனால் என்ன இதுல சிக்கல்னா, அவர் அனுமதி கொடுத்தது அந்த 100 கோடி ரூபாய் திட்டத்தில் தான். 100 கோடி ரூபாய் திட்டத்தில் சர்வதேச மைய திட்டத்தில் 10 கட்டடங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3 கட்டடங்கள் மட்டும் சைட் பியில் கட்டிக்கொள்ள அனுமதித்து விட்டால், அவர்களும் கட்டிவிட்டால் மீதம் உள்ள 7 கட்டடங்களை எங்கே கட்டுவார்கள் என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அப்ப மீண்டும் அதை சைட் ஏவை நோக்கி வரும் என்கிற காரணத்தினால்தான் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் குறிப்பாக மனுதாரர் வினோத் ராகவேந்திரா சார்பில் அதற்கு பி சைட்டிலும் கட்டக்கூடாது என்று சொல்லி ஒரு மனு தாக்கல், புதிய மனுவை தாக்கல் செய்தார். அந்த புதிய மனு விசாரணைக்கு வரும் பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதில் எல்லா அனுமதியும் முறையாக வாங்கியிருக்காங்களா, அதுலேயே அனுமதி முறையாக வாங்கலை. ஆனால் ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, பி சைட்டு தானே, நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ஜோதி தரிசனத்திற்கு தடை தான் சொல்றீங்க. ஆனால் உண்மையிலேயே ஜோதி தரிசனத்திற்கு தடை என்பது மட்டுமே வாதம் அல்ல. முதல் வாதம் அது வந்து பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகள் பழமையான ஒரு மான்யூமெண்ட் என்று சொல்லக்கூடிய தொல்லியல் தன்மை வாய்ந்தது, அங்கே எந்தவித கட்டுமானங்களையும் கட்டக்கூடாது என்று இருக்கிறது. அதை வந்து வழிபாட்டுக்கு ஒவ்வாத எதையும் கட்டக்கூடாது என்று இருக்கிறது. இன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்றோ நேற்றோ வந்து மதுரை உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. கோவில் பணத்திலிருந்து எடுத்து அங்கே கல்யாண மண்டபமே கட்டக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆக அப்படிப்பட்ட நிலையில வந்து 100 கோடி ரூபாய் திட்டம் என்பது வள்ளலாருடைய தெய்வ நிலையத்திற்காகத்தான் ஒதுக்கப்படுகிறது. அதில் இவர்கள் சர்வதேச மையம் என்று வழிபாட்டுக்கும் கோவிலுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு கட்டடத்தையும் அங்கே அவர்கள் மல்டி குசின் ரெஸ்டாரண்ட்டையும் அவர்கள் கழிப்பறையும் இன்டர்நேஷனல் செமினார் ஹாலை எல்லாம் அங்கே சர்வதேச ஹாலையெல்லாம் அமைத்து சர்வதேச மையம் போல் கட்டக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. இதெல்லாம் தான் மிக முக்கியமான வாதம் ஒன்று அடிப்படை. அடுத்ததாக அது இந்த 106 ஏக்கருமே பெருவெளித்தலம் தான். அது வந்து ஞான சபை என்பது மட்டுமல்ல, 106 ஏக்கரும் பெருவழித்தலம் தான். இதை தெள்ளத் தெளிவாக பெருமானார் என்ன சொல்றாங்க, இறைவர் வந்து இறங்குவதற்கான இடம் அது. அதை தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. இது அப்போ வந்து அதுக்கு தான் பாடல் சொல்றாங்க, இடுக்கு இல்லாமல் இருக்கு இடம் உண்டு, வருவார் அழைத்து வாடின்னு அந்த பாடல் பாடப்படுது. அங்க இண்டு இடுக்கா இருக்கு, இங்க வந்து பாருங்க எட்டம்பலமாக இருக்கிறது. இங்கேயும் அங்கேயும் நடந்து நீங்க வந்து நீங்கள் அங்கே வந்து நடனமாடலாம், இன்பமாக இருக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப பெருவழித்தலம் வெட்டவெளி தலமாக 106 ஏக்கர்ல இருக்கு, நீங்கள் இங்கே வந்து விளையாடலாம் என்று அழைக்கக்கூடியதுதான். இதற்கு அடையாளமாக இந்த 106 ஏக்கரும் பெருவெளித்தலம் என்பதற்கு அடையாளமாகவும் ஞானத்தை வந்து உணர்ந்து கொள்வதற்காகவும் சந்திர சூரிய அக்கினி என்கிற முச்சுடரனுடைய அருமையை அறிந்து கொள்வதற்காகவும் நாம் உணர்ந்து கொள்வதற்காகவும் தான் அங்கே தெற்கு நோக்கிய ஒரு மனித தலையை ஒப்பாக வைத்திருக்கக்கூடிய எண்கோணத்தில் ஒரு கட்டடத்தை வள்ளல் பெருமானார் ஞான சபை என்கிற பெயரில் கட்டினார். ஆக அந்த இடத்துல வந்து நீங்க வந்து போய் அந்த நேரத்தில் தரிசனம் பார்த்து கொண்டு வந்து நீங்கள் அந்த வெட்ட வெளியில் எங்கு நின்றாலும் சரி, அதே போல அந்த 8 கதவுகளும் திறக்க வேண்டிய இன்னொரு வழிபாடு இதுவரையில் வெளியே சொல்லப்படாமல் இருக்கிறது. எண்கோண கதவையும் எதற்காக திறக்கப்பட்டது என்கிற இன்னொரு தத்துவம் இன்னமும் வெளியிடப்படாமல் இருக்கிறது, அல்லது மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட இடத்துல மொத்தத்துல பெருவழி தலத்திற்குள் கால் வைத்து விட்டாலே அவர்களுக்கு வள்ளற்பெருமானார் அங்க சொன்னது போல இங்கே செத்தாரை எழுப்பும் உத்தரஞான சிதம்பரம் என்று கூறுகிறார். செத்தாரை எழுப்பும் ஞான சபையில் சொல்லல வள்ளல் பெருமானார், செத்தாரை எழுப்பும் உத்தரஞான சிதம்பரம் என்றார். உத்தரஞான சிதம்பரம் மாலை என்று அந்த உத்தரஞான சிதம்பரம் எப்பேற்பட்டது? 106 ஏக்கர் புறம்ன்றார், டவுன்ஷிப், ஆங்கிலத்தில் டவுன்ஷிப். அப்ப புறம்னா என்ன அர்த்தம்? அது ஞானசபை மட்டுமா புறம்? தர்மசாலை மட்டுமா புறம்? ஒட்டுமொத்த 106 ஏக்கருமே டவுன்ஷிப். வள்ளல் பெருமானார் உருவாக்கிய ஸ்பிரிச்சுவல் டவுன்ஷிப். அங்க போய் நீ எப்படி கட்டடம் கட்டுவ? இந்த கேள்வியெல்லாம் தான் வந்து கேட்க வேண்டிய நிலை இருக்கிறது. இதற்கெல்லாம் தான் உயர்நீதிமன்றத்தில் வாதாடப்பட்டது. ஆனால் அவர்கள் ஒன்றையே ஒன்று திரும்ப திரும்ப ஜோதி தரிசனம் தடையாக தான் இருக்கு, அந்த கட்டணம் என்ன ஜோதி தரிசனம் தடை என்பதை போல சொல்லி அனுமதி கொடுத்து விட்டார்கள். ஆக இந்த பி சைட்டில் கட்டக்கூடாது என்று வினோத் ராகவேந்திரா தரப்பில் சுரேஷ் அவர்கள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உடனே இவர்கள் வந்து மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றம் போனாங்க. மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றம் போன போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் உடனடியாக ஒரு முதல் இடைக்கால ஒரு உத்தரவை போட்டாங்க. என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் இந்த மேல்முறையீட்டு விசாரணை மனு விசாரணை முடிவடையும் வரையும் அங்க பி சைட்ல கட்டுமானம் கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு வந்து இடைக்கால தடை உத்தரவை கொடுக்குறாங்க. இதன் பிறகு வழக்கு விசாரணை நடக்குது. 2-3 ஹியரிங் நடக்கிற மூணாவது ஹியரிங் தான், மூணாவது ஹியரிங்கோ நாலாவது ஹியரிங்கோ என்று வந்து நடைபெற்றிருக்கிறது. இதில் வந்து என்னென்னா, கடந்த இதில் வந்து கிட்டத்தட்ட முதல் ஹியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் ராகவேந்திராவுடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவருடைய டெல்லி வழக்கறிஞர், இந்தியாவிலேயே மிக பிரபலமான வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் ஒருவர் CS Vaidyanathan ஐயா அவர்கள், அவர் 1.25 மணி நேரம் இதை பற்றியெல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்து கூறி பெருவழித்தளத்தில் ஏன் வந்து கட்டக்கூடாது, அது பெருவழித்தலம் என்க, அதே போல தமிழ்நாடு அரசு செய்கிற இந்து சமய அறநிலையத்துறை செய்த தவறுகளையெல்லாம் அவர்கள் வந்து பட்டியலிட்டு சொன்னபோதுதான் அந்த இடைக்கால தடை உத்தரவை கொடுத்தாங்க. அப்பொழுதே வந்து தமிழ்நாடு அரசு தரப்பில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, இந்த வழக்கு நீங்கள் வந்து இங்கே புதுசாக விசாரிக்க வேண்டிய தேவையில்லை, ஏற்கனவே முழுமையாக உயர்நீதிமன்றத்தில் விசாரிச்சிருச்சு, எனவே அங்கேயே அனுப்புங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசுல போன தடவை போன ஹியரிங்லேயே கேட்கப்பட்டது. அப்பொழுது வினோத் ராகவேந்திரா மனுதாரர் தரப்பில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, நீங்கள் இந்த இடைக்கால தடையோடு அங்கே அனுப்புங்க, அப்பதான் நாங்கள் போய் அங்கே வந்து ஆர்கியூ பண்றதுக்கு வசதியாக இருக்குன்னு கேட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மேல்முறையீட்டு மனு சரியாக கீழே விசாரிக்கப்படவில்லை என்பது தெரிகிறது. எனவே இங்கே வந்து மேல்முறையீட்டுக்கு வந்த இந்த மனுவை, அதாவது பி சைட்டில் கட்டக்கூடாது என்று வினோத் ராகவேந்திரா சார்பில் சுரேஷ் அவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவை மீண்டும் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு விசாரிக்க வேண்டும். இதுதான் வந்து இன்றைய உத்தரவுங்க. அப்ப என்ன இது? இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, பி சைட்ல கட்டலான்னு அனுமதி கொடுத்துட்டாங்க யாரு? உயர்நீதிமன்றம். இப்போ மனுதாரர் நேரா போய் என்ன பண்றாரு? பி சைட்ல கட்டக்கூடாதுன்னு ஒரு மனு தாக்கல் பண்றாரு. அதுதான் அந்த நிலை தான் இப்போ. அதுக்கு முன்னாடி இருந்தது இவர்கள் வந்து ஏற்கனவே தாக்கல் செய்தது இவங்க வந்து தள்ளுபடி செஞ்சதுனால அங்க மேல்முறையீட்டுக்கு போடும்போது மீண்டும் இங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. நீங்க வந்து உயர்நீதிமன்றமே இதை வந்து மீண்டும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்தாச்சு. அப்போ இப்போ என்ன பொருள்? இப்போ பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. அதை எதிர்த்து தற்பொழுது நாம் மனுவை தாக்கல் செய்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ மனு தாக்கல் செய்யப்படும் பொழுதே என்னன்னா, விசாரணை தொடங்கினாலே விசாரணை தொடங்கிய அன்றே நீங்கள் கட்டுமானம் கட்டிக்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றமும் கூற மாட்டார்கள். இந்த விசாரணை இங்கே முடிவடையும் வரையிலும் கட்டுமானம் கட்டக்கூடாது என்றுதான் உத்தரவிடுவார்கள். இதைத்தான் நீங்க வந்து ஏ சைட்டுக்கு சொன்னாங்க. 72 ஏக்கர் உள்ள ஏ சைட்டுக்கும் வாய்மொழி உத்தரவாகத்தான் முதன் முதலாகவே சொல்லப்பட்டது. வழக்கு விசாரணை முடியும் வரைக்கும் அது இங்கு கட்டுமானம் கட்டக்கூடாது என்று. ஆக இப்பொழுது இந்த மனு தாக்கல் மீண்டும் மனு தாக்கல் செய்வதைப் போலவும் மீண்டும் விசாரணை நடப்பதைப் போலவும் தான் இது. ஆக இப்ப என்ன ஆகுன்னா, இதை எப்படி திரிக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த பொய்யர்கள் வாயத்திறந்தாலே பொய் பேசக்கூடியவங்க தானே இவங்க. எப்படி திரிக்கிறாங்க? அவர்களுக்கு சாதகமான, அந்த கட்சிக்கு சாதகமான ஊடகங்கள், அப்புறம் வந்து சில வந்து விவரம் தெரியாத ஊடகங்கள், அவங்களுக்கெல்லாம் சொல்லி வெற்றி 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 என்று இவர்கள் எப்படி சொல்றதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளைத்தனமாக இவர்கள் வந்து ரொம்ப அற்பத்தனமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இது ஸ்டே வெக்கேட் என்று சொல்லக்கூடிய தடை நீக்கப்பட்டது என்கிற செய்தி அல்ல. தடை நீக்கப்பட்டதாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்னா, இந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கணும். புரிஞ்சுங்களா? இந்த உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டு அதை வந்து பி சைட்டில் கட்டக்கூடாது என்று நாம் தாக்கல் செய்த இந்த மனுவை இங்கே உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்காக உச்சநீதிமன்றம் போனோம். உச்சநீதிமன்றம் என்ன விசாரிச்சுட்டு சொல்லிருச்சுன்னா, இல்லை இல்லை இந்த மனுவை மீண்டும் உயர்நீதிமன்றமே விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கிறதே தவிர, ஒருவேளை இவர்கள் கொக்கரிப்பதை போல இந்த தடை நீக்கம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தால் உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கும்? இந்த மேல்முறையீட்டு மனு வந்து நீங்கள் தாக்கல் செஞ்சிருக்கீங்க இல்லையா, இதன் மீது சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு செல்லும், எனவே இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதை தடை நீக்கப்பட்டது என்று அறிவித்திருப்பார்கள். அப்படி எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. மறு விசாரணை செய்ய வேண்டும் என்று மீண்டும் வந்து முதல் படிக்கே வந்திருக்கிறது அந்த மனு. இதுதான் இந்த விவரம். இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு இதை மீண்டும் விசாரிக்கும். அப்பொழுது மீண்டும் விசாரித்து இருதரப்பு வாதங்களையும் முன்வைப்பார்கள். ஒருவேளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் சரியான தீர்வு கிடைக்கவில்லை, மீண்டும் அந்த மனு தவறாக நிராகரிக்கப்பட்டால் மீண்டும் வினோத் ராகவேந்திரா தரப்பில் உச்சநீதிமன்றத்தை நாட முடியும். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய அடிப்படை. எனவே இதெல்லாம் இல்லாம இவர்கள் கொக்கரித்து கொண்டு பொய் பேசிக்கொண்டு சன்மார்க்க சங்கத்தவர்களை மடைமாற்றி எப்படியாவது அந்த 100 ஏக்கர் 106 ஏக்கர் நிலத்தை, அதில் இப்போது இருக்கக்கூடிய 72 ஏக்கர் நிலத்தையும் ஆட்டையை போட்டணும், அதில் அந்த இடத்தை தாங்களே நிர்வாகம் செய்து கொள்ளும்படியாக ஒரு ஏற்பாட்டை செய்து கொள்ள வேண்டும். இதற்காகவே வேலையை விட்டுட்டு வந்தவங்களா இருக்காங்க. இதற்காகவே லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து அண்டா குண்டா கொடுத்தெல்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இனியும் இது போன்ற பொய்யர்களினுடைய புரளிகளை நம்பாமல் இருக்க வேண்டும். உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ அது என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது நீதிமன்றத்தை மதிக்கக்கூடிய செயல். ஆனால் அதற்கிடையில் இத்தனை பொய்களை இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இவர்களை புறக்கணிக்க வேண்டும். ஒட்டுமொத்தமான சன்மார்க்க உலகம் இது போன்ற பொய்யர்களை புறக்கணிக்க வேண்டும். இந்த திமுக ஆட்சியோ அதிமுக ஆட்சியோ 5 ஆண்டுகள் தான் யார் ஆட்சிக்கு வந்தாலும், மீறி மீறி போனால் மக்கள் 10 ஆண்டுகள் கொடுக்கலாம். ஆனால் 500 ஆண்டுகளெல்லாம் யாரும் ஆண்டுவிடப் போவதில்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கற்பம் பல பல கடந்தும் அவர் ஐந்தொழிலையும் புரிந்து கொண்டு அருளாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். எனவே ஆடும் வரை ஆட்டம் ஆடட்டும், அருட்பிரகாச vallalar அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஒரு நாள் அவர்கள் ஓடும் வரை ஓடட்டும் என்று அவரே அவர் விரட்டி அடிப்பார். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.